மற்றும் ஒழுக்கத்தை பற்றி கற்றுத் தருகிறேன். சமுதாயத்தில் என்னுடைய பணி மிகச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.
தீருவேன். ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டேன். பெண்கள் தைரியத்துடனும் வீரத்துடனும் இருக்க வேண்டும். அதுதான் என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.
I am your teacher. Good morning, teachers and my dear students. I am your teacher. My name is Dakshita. My duty is to teach students. I teach in school. I teach all subjects in the school. I teach moral values like honesty, punctuality and discipline to them. I am a great motivation for all the students. I am very friendly. I like my students. Thank you, everyone.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எட்டயபுரத்தில் டிசம்பர் இரண்டாம் தேதி பிறந்தேன். என் தாயார் பெயர் இலக்குமி அம்மையார். என் தந்தையின் பெயர் சின்னசாமி ஐயர். நான் சு- நான் கவி பாடும் திறமையை கண்ட எட்டயபுரம் மன்னர் எனக்கு பாரதி என்ற பட்டத்தை கொடுத்தார். நான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய என்ற நூல்களை எழுதினேன். அக்னி குஞ்சு ஒன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் பொந்திட வைத்தேன் என்று பாடி மக்களின் மனதில் சுதந்திர தியாகத்தை ஏற்படுத்தினேன். என்- என்- எனது பெண்கள் முன்னேற்றம் எனது கனவுகள் ஆகும். என்னை மகாகவி, தேசகவி என்று அழைப்பார்கள். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. உச்சியின் மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. நன்றி. வ-
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து வென்ற முதல் பெண் அரசி. சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது, இவற்றை எல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? எழுந்து வாளை சுழற்றி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி. அவனின் வீரத்தின் வேகத்தை கண்டு பயம் கொண்ட கோழைகளே, தாய் நாட்டை காக்க வேண்டும் என்ற பிங்குருதி சாக்காடு எங்களுக்கு வல்லமடா. தோளோடு தோள் என்று நான் வாளை சுழற்றினார். இந்த வையகம் நடுங்குமுடா. இந்த வேலுநாச்சியார் நான் கேட்கிறாய் சமாதானம் பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்பும் முன்னே என் வீரமிகுந்த வீரவாள் உன் உயிரை குடித்து சமாதானம் அடை. உடன்படிக்கை போருக்கு பின்னாலே ஓடி வாருங்கள். என் காலடியில் உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கமலேஷ் கண்ணன். திருக்குறள். அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏறினால் மானடி சேர்ந்தால் நிழல்மிசை நீண்டு வாழ்வர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. முயற்சி திருவினையாக்கும் முயற்றுமை இன்மை புகுத்தி விடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப கவன் காயிருப்ப கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமோ வானகமோ ஆற்றல் அரிது. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை பணியுடைய இன்சொல்லின் ஆதல் ஒருவற்கு அணியாமல் மற்ற பிற. பகுத்துண்டு பள்ளியின் ஓ முதல் நூறு தொகுத்தவற்றை எல்லாம் தலை.
நன்றி.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்த்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தற்கு யாண்டும் இடுவ இல. இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் பரிந்தா மாட்டும். பொய்வாயில இரவிட்டான் பொய்நீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். தவ்வுவமை இல்லாததான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணம்தான் தாளை வணங்கத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேரத்தான். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுடற் பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூணும் மழை. விண்ணின்று பொய்யும் பின் விரி நீர் வேறுலகு தூணின்று உடப்பும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கா. கெடுத்தூங்கு கெட்டாருக்கு சார்வா மாற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. செயற்கை அறியா செய்வர் பெரியர் சிறியர் செயற்கை அறியா செய்களத. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும். பண்புடையாருக்கு பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்ணுக்கு மாய்வது மண். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகான். சுவையொலி ஊரோசை நாற்றம் என்று மைந்தின் வகை தெரிந்தவன் கட்டே உலகு. பண் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நன்மால் கலந்தீமையால் திரிந்து தற்று. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பல்துண்டு பல்லுயிர் ஓமுதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. விண்ணின்று பொய்யும் விண்விரி நீர் வீரலோ தூள் நின்று உடப்பும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கா. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.